சிஐடியில் முன்னிலையான விமல் வீரவங்ச புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகளின் வாக்குரிமையை உறுதி செய்ய வலியுறுத்தல். அனுர அரசின் மீதான மக்களின் நம்பிக்கையினம் மொட்டுக்கட்சி விசனம். தெய்வங்களை விட சுகாதாரத்துறைக்கு அரசு கூடுதல் நிதி ஒதுக்கீடு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கையால் வியப்படைந்த சர்வதேச நாணய நிதியம். சீனாவில் வேகமாக பரவும் புதிய வைரஸ். முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் பாரிய அளவிலான சொத்துக்கள் உள்ளன. அவை தொடர்பில் அரசாங்கம் உரிய விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் மேலும் தகவல்களை வழங்க தயாராக இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள பசில் ராஜபக்சவின் சொத்துகள் குறித்து கடந்த காலத்தில் விமல் வீரவங்ச வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு இன்று வெள்ளிக்கிழமை அவரிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றிருந்தது. வாக்குமூலத்தை அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் இருக்கும் சொத்துகள் தொடர்பில் நான் வெளியிட்டிருந்த கருத்துக்கள் குறித்து வாக்குமூலம் ஒன்றை பெற வேண்டும் என குற்றப்புலனாய்வு பிரிவு அளித்திருந்தது. என்னிடம் உள்ள தகவல்களை அவர்களிடம் வழங்கியுள்ளேன். அமெரிக்காவில் எந்த ஒரு பணியும் புரியாத பசில் ராஜபக்சவுக்கு எவ்வாறு அங்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் இருக்க முடியும்? அவரது மகன் மற்றும் உறவினர்கள் சிலரது பெயரிலும் சொத்துக்கள் உள்ளன. இந்த அரசாங்கம் உண்மையான ஊழல் மோசடியாளர்கள் குறித்து விசாரணைகள் செய்வதாக எமக்கு தெரியவில்லை. தற்போது பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் தகவல்கள் பெற்றுள்ளன. இவர் இரட்டை குடியுரிமை கொண்டவர் என்பதால் விசாரணைகளை துரிதமாக ஆரம்பிக்க முடியும். இந்த விடயத்தில் அரசாங்கம் உண்மையான விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் எம்மிடம் மேலதிக தகவல்கள் இருந்தால் அதனை வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகள் ஆகியோரின் வாக்குரிமையை உறுதி செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் நினைவூட்டல் கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மீண்டும் அனுப்பவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதும் புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகளின் வாக்குரிமையை உறுதி செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கோரி உத்தியோகபூர்வமான கடிதம் ஒன்றை தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏல் ரத்நாயக்க அனுப்பி வைத்திருந்தார். இந்நிலையில் குறித்த விடயம் சம்பந்தமாக உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி மீண்டும் கடிதம் ஒன்றை அனுப்பவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஜனாதிபதியிடம் புலம்பெயர் தொழிலாளர் மற்றும் சிறை கைதிகள் ஆகியோரின் வாக்குரிமையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு கோரியிருந்தேன். அப்போது சட்ட ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி கூறியதோடு அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருந்தார். இவ்வாறான நிலையில் இந்த ஆண்டில் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் நடத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். ஆகவே விரைந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டால் குறைத்த இரு தரப்பினருக்குமான வாக்குரிமையை உறுதி செய்ய முடியும். அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மீண்டும் குறித்த விடயத்தினை வலியுறுத்தி எழுத்து மூலமான கோரிக்கையை விடுத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு மக்கள் நம்பிக்கையை இழந்து வருகிறது என sri lanka பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சஞ்சீவ எதிரிமான ஊடகங்களிடம் மேலும் குறிப்பிடுகையில், இந்த அரசு வழங்கிய வாக்குறுதிகளுக்கும் செய்கின்ற செயலுக்கும் இடையில் பெரிய வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. அதை மக்களும் தற்போது புரிந்து கொண்டுள்ளனர். தங்களது பாரம்பரிய கட்சியெல்லாம் விட்டுவிட்டுத்தான் இந்த அரசுக்கு வடக்கு, கிழக்கு, மலையகம், தெற்கு என அனைத்து பகுதி மக்களும் ஆதரவு வழங்கினார்கள். ஆனால் தற்போது அரசு மீதான மக்களின் நம்பிக்கை குறைந்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பின்னடைவை சந்தித்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் மீண்டெழுந்தது போல sri lanka பொதுஜன பெரமுன கட்சி மீண்டெழும். அதற்கேற்ப வகையில் கட்சி கட்டியெழுப்பப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முப்பத்து மூன்று முக்கோடி தேவர்களை விட அரசாங்கம் சுகாதாரத்துறைக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மகரகம புற்றுநோய் மருத்துவமனையில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய நோயாளர் விடுதி தொகுதியொன்றை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ருகுணு கதிர்காமம் தேவாலய உண்டியலுக்கு பக்தர்கள் செலுத்திய நேர்த்தி மற்றும் காணிக்கை பணத்தில் இருந்து மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கு நோயாளர் விடுதி தொகுதியொன்று நிர்மாணிக்கப்பட்டு அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் எந்த ஒரு வெளித்தரப்பினரும் நிதி அன்பளிப்புகள் மற்றும் இவ்வாறான செயற்பாடுகளை சுகாதாரத்துறையில் அனுமதிப்பதில்லை என தீர்மானித்துள்ளோம். அவ்வாறு நிர்மாணிக்கப்படும் கட்டிடங்கள் அரசாங்கத்திடம் கையளித்த பின்னர் அதன் மூலம் அரசாங்கத்துக்கு வேண்டாத சுமை ஏற்படுகிறது. கட்டிடம் இருக்கின்றது, வசதிகள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை என்று பொதுமக்கள் அரசாங்கத்தை தான் குறை கூறுவார்கள். ருகுணு கதிர்காம தேவாலயம் மட்டுமின்றி முப்பத்து மூன்று முக்கோடி தேவர்களும் ஒன்று சேர்ந்து ஒதுக்கும் நிதியை விட அரசாங்கம் சுகாதாரத்துறைக்கு கூடுதல் நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளது. இவ் இனிவரும் காலங்களிலும் அவ்வாறே நிதி ஒதுக்கப்படும். எதிர்வரும் இருபது ஆண்டு காலத்தை உத்தேசித்தே எங்களுடைய சுகாதார கொள்கை இனிவரும் காலங்களில் உருவாக்கப்படும். அதன்போது வெளித்தரப்பினருடன் தலையீடுகள், நிதி அன்பளிப்புகள் கட்டுப்படுத்தப்படும் என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியக்குழு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் நடவடிக்கைகள் குறித்து வியப்படைந்துள்ளதாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் வக்ரோத்து அடைந்திருந்த நாட்டை மூன்று மாதங்களில் மீட்டுள்ளோம் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இவ்வாறு மூன்று மாதங்களில் நாட்டை மீட்டெடுத்தமைக்காக மகிழ்ச்சியடைய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். துறைமுகத்துக்கு வரும் எரிபொருள் கப்பலுக்கு பணம் செலுத்த முடியாதிருந்த நிலைமையை மாற்றியுள்ளோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் பத்து நாட்களில் பேச்சுவார்த்தைகளை முடித்ததாகவும் டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னதாக பேச்சுவார்த்தைகளை முடிக்க வேண்டுமென திட்டமிட்டு இவ்வாறு பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாகவும் தெரிவித்துள்ளார்.
தனது குழுவின் அர்ப்பணிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியதாக சுனில் ஹந்துநிதி தெரிவித்துள்ளார். சீனாவில் மீண்டும் புதிய வகை வைரஸ் பரவி வரும் நிலையில் அந்நாட்டு மக்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எச் எம் பி வி என்ற புதிய வைரஸால் சுவாச நோய் வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கோவிட் நைன்டீன் தொற்றின் அறிகுறியைப் போலவே இந்த நோயின் அறிகுறிகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவிலிருந்து பரவிய கோவிட் நைன்டீன் வைரஸ் உலக நாடுகளை பெரிதும் பாதித்தது. இந்நிலையில் சீனாவில் மீண்டும் புதிய வகை வைரஸ் மக்களை பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பதினான்கு வயதுக்குட்பட்டவர்கள் அதிகளவில் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை இதன் அறிகுறிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் சீனாவின் பல மருத்துவமனையில் நிரம்பியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.